ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்று 2025ஆம் ஆண்டு முதல் நாள். அதனால் எல்லாரும் சொல்கிற உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். நாம் இப்பொழுது அனுபவிக்கப் போவது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி மூன்றாம் பத்து மூன்றாம் திருவாய்மொழி. இதில் நம்மாழ்வார் திருவேங்கடமுடையான் அடியில் ஒழிவில்லா அடிமை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். ரொம்ப சுலபமான பதிகம் இது. ஒரு கோவில் திருவாய்மொழி அப்படின்னு சொன்னால் அதனோட முக்கியத்துவம் உங்களுக்கு புரியும். சுலபமான பதிகம். எப்படி இருக்கு, எப்படி ஆரம்பிக்கலாம்? முதல் பாசுரம். ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம், தெளிவுழல் அருவி திருவேங்கடத்து எந்தை தந்தை தந்தைக்கே. திருப்பி படிக்கிறேன். ஒழுவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம், தெளி உரல் அருவி திருவேங்கடத்து எழில்கொள் சோதி எந்தை தந்தை தந்தைக்கே. இந்த இடத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த எந்தை தந்தை தந்தைக்கே நாம் ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதான் முக்கியமான விஷயம். அங்கே திருவேங்கடத்தை சேர்த்திருக்கார். ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி, காலமெல்லாம் உடனாய் மன்னி, உடனாய்னா பெருமானுடன் நெருக்கத்தில் இருந்து இடைவிடாது காலமெல்லாம் இருந்து நாம் வழிவிழா ஒரு குறையும் இல்லாத அடிமை கைங்கரியம் செய்ய வேண்டும் நாம் அப்படின்னு சொல்றார். அந்த ஒழிவில் காலமெல்லாம் அப்படிங்கிறதுக்கு எதுக்கு ஒழிவில் எதற்கு அப்படின்னு பெரியவா அர்த்தம் பண்ற போது, இதெல்லாம் காலமெல்லாம்ங்கிறது வரப்போற காலங்களில் அர்த்தம். ஒழிவில்னா முன் முன் சம் பிற்காலத்தில் முன்னெல்லாம் சில நாள் நாம் கைங்கரியம் பண்ணலை, அதையும் போக்கும்படியாக ஒழிவில் காலமெல்லாம் இடைவெளி இல்லாமல், அது மாதிரி மற்ற உலக விஷயங்களில் ஈடுபடாமல் ஒன்றிய மனத்தோடு கைங்கரியம் செய்ய வேண்டும். ஏன்னா கைங்கரியம் செய்யாத அந்த நாட்களுக்கான பிராயச்சித்தம் அதை மேக்கப் பண்ணுறதுக்கோசரங்கிறதுனால ஒழிவில் போட்டிருக்க அர்த்தம். யாருக்கு பண்ணணும்? அடிமை செய்ய வேண்டும் நாம். யாருக்கு? தெளிகுரல் அருவி, தெளிகுரல் அருவி, இடைவிடாது ஓசை செய்து கொண்டிருக்கிற அருவிகள் சூழ்ந்த திருவேங்கடத்து, திருவேங்கட மாமலையில் எழுந்தருளியிருக்கும் உம்முடைய எழில்கொள் சோதி, சோதி அழகான சோதி அது. எழில்கொள் சோதி எந்தை தந்தை தந்தைக்கே, எந்தை தந்தை தந்தைக்கே அப்படின்னா சாதாரண அர்த்தம் பண்ணிக்கணும், நம்முடைய குலநாதன், எங்க பரம்பரையில இந்த பெருமானைத்தான் சேவித்து கொண்டு இருக்கிறார்கள், பெருமானுக்குத்தான் கைங்கரியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட எங்கள் குலநாதனான எழில்கொள் சோதி திருவேங்கடமுடையானுக்கு நாம் ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் அப்படின்னு சொல்றேன். இப்போ வாசனம் ஒரு படிக்கிறேன். ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம், தெழி குரல் அருவி திருவேங்கடத்து எழில்கொள் சோதி எந்தை தந்தை தந்தைக்கே, எந்தை தந்தை தந்தை தந்தைக்கு தன் முந்தை வானவர் வானவர் கோனுடும் சிந்து பூமகிழும் திருவேங்கடத்து அந்தமில் புகழ் காரழில் அண்ணலே. பெருமாளை இதெல்லாம் சொல்றேன். எந்தை தந்தை தந்தை தந்தைக்கு முந்தை வானவர் வானவர் கோனுடும் சிந்து பூ மகிழும் திருவேங்கடத்து அந்தமில் புகழ் காரழில் அண்ணலே.
ஏதோ ஒண்ணு ஒழுங்கா வச்சுக்கணும்ப்பா.
நான் சொல்லிட்டேன்ல, நான் தான் ஒன்றும் பிரயோஜனப்படுத்துறது இல்லை.
அதே போகணும்.
கூப்பிட அப்புறம் பாரு, கஷ்டம். நான் ஏதோ பண்ணிட்டு இருக்கேன், நான் அந்த சமயத்துக்கு ஃபோன் பண்ணுவான் யாரோ, good morning, happy new year எல்லாம்.